எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிலுவை. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து நம்ம வந்து மேக்ஸ் கண்டென்ட்ஸ் ரீல்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கோம். என்னன்னா, ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து நான் வந்து நம்மளோட குரூப்பில் வந்து நான் வந்து பேசியிருந்தேன். என்னன்னா, ஸோ நம்மளோட நண்பர் வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, இப்படி வந்து குரூப் ஃபோருக்கு வந்து ஏதாவது மேக்ஸ் ஏதாவது சொல்லிக் கொடுக்க முடியுமா அந்த மாதிரி வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அப்படி வந்து கேட்கும்போது நிறைய பார்த்தா திடீர்னு ஒரு குரூப்பில் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்த்து விட்டாரு. பார்த்தா எல்லாரும் சார் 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 சொல்ல ஆரம்பிச்சாங்க. எனக்கே ரொம்ப மகிழ்ச்சியாயிருச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட குரூப்புமே நிறைய பேர் வந்து நிறைய ஆதரவு தரீங்க. அதனால வந்து ரொம்ப நன்றி தான். இருந்தாலும் மேக்ஸில் எப்படி வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம எடுக்கிறது அதை வந்து அதை வந்து பார்க்கலாம். நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து இன்ட்ரோ கொடுக்க போகிறோம். என்னன்னா, ஸோ ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம்னு வச்சுக்கோங்களேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ வந்து நான் காமனாக வந்து ஒரு மேக்ஸே இது வரைக்கும் மேக்ஸ் இப்போ வந்து ஒருத்தர் வந்து டென்த்தில் மேக்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கவர்மெண்ட் வேலைக்குன்னு எக்ஸாமுக்குன்னு வரும்போது தான் வந்து மேக்ஸே பார்க்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஒரு பர்சன் ஒரு பர்சன் நான் எடுத்துக்கிறேன். அந்த பர்சனுக்கு தான் நம்ம வந்து மேக்ஸ் நடத்த போகிறோம். என்னன்னா, நார்மலாக காமனாக வந்து சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள புக்ஸ் வந்து நம்ம வந்து ரெஃபர் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறது வந்து நம்ம மொதல் வீடியோ என்ன பண்ண போகிறோம்னா, சிக்ஸ்த்தில் வந்து டேர்ம் ஒன் புக்கு வந்து முத முதல்ல என்ன இருக்கோ அந்த சாப்டர் எடுத்து அதில் வந்து ஒரு ஒரு ஃபைவ் சம்ஸோ சிக்ஸ் சம்ஸோ எடுத்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஒரு டூ சம்ஸோ நம்ம வந்து ஒர்க்காக கொடுக்க போகிறோம். இதே மாதிரி தான் நம்ம வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ரொம்பவே இருபத்தஞ்சி மார்க் இருக்குன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் நீங்கள் இந்த இருபத்தஞ்சி மார்க் போட்டிங்கன்னா மேக்ஸிமம் மீதி எல்லாத்தையும் பார்க்கும்போது தமிழ், சோசியலு, சயின்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து அதெல்லாம் நம்ம வந்து நார்மலாக நிறைய விஷயங்களை வச்சு நம்ம வந்து படி நம்ம வந்து ரியல் லைஃப்பில் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஜிகே இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பார்த்துடலாம். ஆனால் கணக்கு எடுத்துக்கிட்டால் கணக்குலான தான் நிறைய பேருக்கு வந்து வேலையே கிடைக்காம போகுது போகுது. அதே மாதிரி இந்த டைம் வந்து ஜஸ்ட் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி தான் இருக்குது. ஆனால் வந்து அதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கடல் மேலே வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. இருபது லட்சம் பேர் பார்த்தா ரேஷியோ அப்படியே பார்த்தா கிட்டத்தட்ட நிறைய வருது. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் போஸ்ட், ஒரு போஸ்டிங்க்கு பத்தாயிரம் பேர் போட்டி போடுறாங்க. அப்போ அப்போல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து வேலை கிடைக்குமோ அப்படின்லாம் தெரியாது. ஆனால் யார் வந்து மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சி மார்க் போடுறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும். அது வந்து அதில் வந்து மாற்றமே கிடையாது. ஸோ நம்மகிட்ட நம்மளோட ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் வந்து குரூப் ஃபோர் பாஸ் பண்ணி போன டைமில் லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணிட்டு இப்போ வந்து வேலையில் இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மேக்ஸை வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஓகேவா? இதுக்கப்புறம் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து சிக்ஸ்த்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு புக் வரும் நான் அதில் சொல்லிட்டேன். நம்ம வந்து ரெகுலராக ரெகுலராக வீடியோ போட போகிறோம். நம்மளோட பிளேலிஸ்ட்டில் குரூப் ஃபோர் மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் கேட்ட மாதிரி ரெகுலராக நம்ம என்ன போடுறோமோ, ஸோ ஜூனில் எக்ஸாமு நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து ஏப்ரல் ஏப்ரல் எண்டிங்குள்ளேயே வந்து எல்லா சிலபஸும் கவர் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் பேஜ் ரெகுலராக ஒரு ஒரு டாபிக் எடுத்து ஒன்று டாபிக் வைஸ் இருக்கும், இல்லைனா வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி நம்ம போடலாம். அதே மாதிரி நம்மளோட நம் நண்பர் வந்து சொல்லியிருந்த மாதிரி எப்போதுமே வந்து இந்த வீடியோஸு நம்ம போடுற ஹோம்ஒர்க் சம் இதுக்கெல்லாமே வந்து எல்லாமே வந்து ஃப்ரீ தான். அது போக இல்லை சார் எனக்கு வந்து இந்த வீடியோஸு இல்லை இதுதான் போக எனக்கு எக்ஸ்ட்ராவாக நிறையா சம்ஸ் வேணும், நீங்கள் ஏதாவது வந்து டெஸ்ட் பேஜ் வந்து ரெகுலராக நடத்துங்க அப்படின்னா நம்ம அதுக்கேற்றாப்புல தனியாக வந்து அதுக்குன்னு தனியாக நம்ம வந்து கிளாஸஸ் வந்து அலாட் பண்ணியிருக்கோம், ஒன்லி ஃபார் மேக்ஸ். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மேக்ஸுக்கு மட்டும்தான். அது போக அதுக்கான ஃபீஸ் வந்து என்னென்னா தௌசண்ட் ருபீஸ் ஒரு ஆளுக்கு. நம்ம வந்து இப்போ வந்து என்னென்னா ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து தௌசண்ட் பே பண்ணீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் வந்து எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வந்து அந்த தௌசண்ட் வச்சு நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற ஐம்பது பேருக்கு மட்டும் தான் தௌசண்ட் ருபீஸ், அது நான் சொல்லிக்கிறேன். அது போக இல்லை சார் நான் வந்து தௌசண்ட்னால வந்து பே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்களுக்கு நீங்கள் வீடியோஸ் ரெகுலராக பார்த்தாலே போதும். அந்த வீடியோஸ் வந்து யாருக்கெல்லாம் காணலையோ அவங்க வந்து நீங்கள் பே பண்ணி நீங்கள் வந்து ரெகுலராக டெஸ்ட் பேஜ் அதுக்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணி நாங்கள் வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து இது பண்ண சொல்லுவோம். ஸோ ரெகுலராக நோட்ஸ் அனுப்புவோம். நம்ம என்ன வீடியோ எடுக்கிறோமோ ஸோ நார்மலாக பார்க்குறவங்களுக்கு வீடியோஸ் மட்டும்தான். இல்லை நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வேணும்னா அவங்களுக்கு வந்து ரெகுலராக நம்ம எடுக்கிற வீ நோ அந்த எடுக்கிற சம்ஸு அப்படியே வந்து நம்ம வந்து பிடிஎஃபாக வந்து ஹேண்ட் ரிட்டனில் வந்து நம்ம வந்து போட போகிறோம். ஸோ இதான் வந்து ப்ரொசீஜர். எப்போதுமே வந்து நான் ஆல்ரெடி நான் முன்னாடி வீடியோலேயே பேசியிருக்கேன், என்னதான் இருந்தாலும் எ என்ன விஷயத்தையும் நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணாலுமே யாருக்குமே அந்த வந்து ஒரு வேல்யூ தெரியாது. அதனால தான் அதுக்காக தான் ஈவன் இப்போ நம்ம வந்து ஒரு குரூப் ஃபோர் பாஸ் பண்ண போகிறோம்னா ஒரு தௌசண்ட் ருபீஸுங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இப்போ வந்து ஒரு மாதம் ம மளிகை எடுத்து பார்த்தோம்னா அரிசி மட்டுமே ஆயிரத்தி எழுநூறுவா ஆச்சு. ஸோ வந்து தௌசண்ட் ருபீஸ் பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் அதை வந்து நம்ம ஏன் வாங்குறோம்னா ஒரு சீரியஸ்னஸ் எப்போதுமே வந்து முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து வெற்றி பண்ண முடியும், வெற்றி அடைய முடியும். அதனால யாரெல்லாம் உண்மையிலே வந்து குரூப் ஃபோர் பாஸ் பண்ணி போகணும்னு நினைக்கிறவங்க ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஸோ கண்டிப்பாக மேக்ஸ் அவ்வளோதான், மேக்ஸ் மட்டும்தான். ஸோ வந்து அதுக்கப்புறம் பிற்காலத்தில் பார்க்கலாம் மீதி சப்ஜெக்ட் நம்ம எப்படி போட போகிறோம்னா மேக்ஸ் மட்டும் நம்ம வந்து கிளாஸஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலராக வீடியோஸ் வந்து வரும். அது போக இப்போ குரூப் ஃபோர் வந்து இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அட்லீஸ்ட் நீங்கள் ஷேர் பண்ணுறது அட்லீஸ்ட் ஒரு ஒரு நூறு பேருக்காக போய் சேராதான்னு சொல்லிட்டு தான் என்னோட கேள்வி. ஸோ அதனால் வந்து முடிந்தவரை இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலராக பார்க்குற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.